சின்னத்திரை என்பது பெரிய திரைக்கு பாலமாகி இருக்கின்றது. அந்த பாலத்தில் மிகச்சிலரே நடந்து வெற்றிகரமாக பெரிய திரையில் வெற்றி அளிக்கின்றார்கள். அப்படி வெற்றி அளிக்கும் நாயகன் என்றால் இன்று வரை அனைவராலும் கூறப்படும் ஒரே ஒரு நபர் சிவகார்த்திகேயன். அதைத் தொடர்ந்து பலர் வெள்ளித்திரைக்கு சென்றிருந்தாலும் அவர்களின் பேர் பெரிதாக அடிபடவில்லை என்பதுதான் உண்மையான கருத்து. அது மட்டுமன்றி Saravanan Meenakshi நிகழ்ச்சியில் Saravanan ஆக நடிக்கும் அனைவரையும் வெள்ளித்திரை கழகு கண் கொண்டு கவ்வி வருகின்றது. அவர்களுக்கும் ஆசை காட்டி ஒரு இரு படங்களை கொடுத்து அதனுடன் கலட்டியும் விடுகின்றது. அதே போன்று இப்பொழுது அடுத்ததாக சென்றிருக்கின்றார் Vettaiyan ஆக நடித்த கவின். அது மட்டுமன்றி இவருக்கு கதாநாயகியாக நடிக்க இருப்பது யார் தெரியுமா? பிரபல்ய நடிகை ரம்யா நம்பீசன். இவ்வாறு பெரிய கூட்டணியுடன் இணையும் Vettaiyan கவின் அவர்கள் வெற்றி பெற்று சிவகார்த்திகேயன் போன்று நல்ல ஒரு நம்பிக்கை நாயகனாக வருவதற்கு எம் வாழ்த்துக்கள். இதுபோன்று சினி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.